அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானில் இடிந்து வீழ்கின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, நான் தான் மகாகவி பாரதியார்.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்ரீநிலா. ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளி வேப்பிலைப்பட்டி படிக்கிறேன். இரண்டாம் வகுப்பு. இந்த நாட்டுக்கே நான் தான் மகாராணி. என் பேர் ஸ்ரீநிலா.
நன்றி நன்றி. ராணி அழகிய
என் பெயர் ஜான்சி ராணி. ஜான்சி ராணி பற்றி நான் ஒரு சில வார்த்தைகள் பேச வந்துள்ளேன். நான் சுதந்திர போராட்டத்தில் பல வீரர்கள் கலந்து கொண்டனர். அதில் வீர மங்கைகளும் கலந்து கொண்டனர். அதில் நானும் ஒருவர், ஜான்சி ராணி. நன்றி.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அம்மா.
என் பெயர் சாய்பூர்ணா. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் வேப்பிலைப்பட்டியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் திருக்குறள்கள் சொல்லப் போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனின்கொல் வாழெல்லாம் நற்றார் தொழார் எனின் மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பு இல்லை. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்து வித்தான் பொய்த்திரு ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இனிய உளவாக இன்னாது கூறல் கண்ணிருப்ப காய்கவர்ந்தற்று. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. நன்றி மறப்பது நன்றன்றே நன்றானது அன்றே மறப்பது நன்று. தக்கார் தகைவிலார் என்பது அவரவர் எச்சத்தாற் கண்படும். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழக்கப் பத்து. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. ஒழுக்கம் இழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையார் ஏதும் இலர். அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரைப் பொறுத்தல் தலை. நன்றி.
வேப்பிலைப்பட்டியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள் ஒப்பித்தேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதினால் ஆய பயனின்கொல் வாளறிவர் நற்றாள் தொழார் எனி. மலமிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் இளமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இளநடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இரும்பு இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்த மாட்டு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒழுக்கம் விழுக்கம் தரலாம் ஒழுக்கம் உயிரினம் ஓம்பப்படும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இனிய உளவாக எண்ணாத கூறல் கனிப்ப காய்கவர்தற்று. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்க தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. தக்கா தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும்.
Name is Katrina, studying Vepilaipatti, fourth standard. Be honest, Amma will often say, be honest all day. Still troubles make me fall. I want to be truthful to all. Amma will often say, be honest every day. To say truth when I am wrong.